எனக்கு அவங்கள தெரியாது, நான் பார்த்ததில்ல, அவங்களுடைய அம்மா அப்பாவை தெரியும். அப்போ ஜெபிக்கும்போது இந்த மாதிரி ஜெபிங்க. அவனுடைய பிரதரும் வந்து ஒரு யங் ப்ரீஸ்ட், ஒரு டுவ இருபத்தாறு வயசு இருக்கலாம். அந்த தம்பிக்கு ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு. ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிறான். மாட்டிக்கிட்டு ஹெல்மெட் இல்லாமல் ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு ஏறக்குறைய பிரெயின் டெட் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மூளையில் ஸ்கல்ல பாட்டை எடுத்து தான் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் திருச்சியில் வச்சுருந்தாங்க. அப்போ எல்லாரையும் ஜெபிக்க சொல்கிறாங்க. நானும் ஜெபிக்கிறேன். அது முக்கியமாக நிறைய பிரதர்ஸ் எல்லாம், ஏன்னா அவனோட அண்ணன் வந்து ஃபாதராக இருக்கிறனால எல்லாரும் சேர்ந்து வேளாங்கண்ணிலையும் ஜெபிக்கிறாங்க. நான் அப்போ ஜெபிக்க ஜெபிக்க ஒரு வல்லமையாக அவனுக்கு ஒரு குணமாக ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலில் இருந்து ஃபிட்ஸ் எல்லாம் வந்து இறந்தான் போவாங்கிற நிலைமை. இன்னும் ஃபுல்லாக குணமாகலை, பட் இருந்தாலும் முதல் ஸ்டெப்பாக, ஏன்னா அவனுக்கு ஒரு சின்ன குழந்தையும் உண்டு. அப்போ அவனுமே ஒரு குழந்தையாக மாறிடுறான், ரெண்டு வயசு குழந்தை தான். ஆனால் வீட்டுக்கு அம்மா அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீச் தெரப்பிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம ஜெபத்தால் இதெல்லாம் சாத்தியம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறதுக்காக சாட்சி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் கூட சொன்னேன், தயவு செய்து நீங்கள் வரணும், இங்கே ஒரு சாட்சி சொல்லணும், நீங்கள் மாதாவுக்கு இது பண்ணணும் அப்படின்னு. ஆனால் முதல்ல ஏற்கனவே அவங்க பேசுன மாதிரி பெரிய வேளாங்கண்ணிக்கு தான் போயிருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது இங்கேயும் வருவாங்கன்னு, அதை நானும் சொல்லிடுறேன். ஆனால் அது கண்டிப்பாக இங்கே வந்து சாட்சி சொல்லுவாங்க. பையன் இப்போ எழுந்து நிற்கிறான், ஜெபிக்கிறான், எல்லாம் பண்ண முடியுது. ஆனால் ஸ்பீச் இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா பெரிய சர்ஜரி, உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம்.